إِنَّ جَهَنَّمَ كَعْنَتْ مِرُصَادَا நிச்சியமாக ஜَهَنَّمْ உங்களை எதிர்பாத்துக் கொண்டுக்கும் இது அல்லா சொல்றேன் ஜَهَنَّمْ யாருக்கு لِத்தாகின மாபா வரம்பு மீரியவர்களின் தங்க அதுதான் அதுதா ஹலால் حலால் حராம் தொழுகை வாழ்க்கையில் இல்லாதவர்கள் இல்ல லித்தாதி பல்லாயிரம் ஆண்டுகள் தங்கம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வெளியே வாரதா இருந்தா பரவாயில்லை பல ஆண்டுகள் യോ പാനത്തെയോ നരകത്തിൽ അനുഭവിക്കാണും തരപ്പെടും നരകത്തിൽ ഇല്ല ഹമീമുടുതപ്പെട്ട തന്നീരും உடம்புல இருந்து வடியுமே இதை பிடிக்க வேண்டியது இதுதான் தகுதியான கூலி ஏன் காரணம் ஏன் அல்ல அப்படி எல்லாம் அல்ல இறக்கம் இல்லையா அல்லா தாயோட அன்பு அல்லாஹ் அல்ல சொல்லு கேட்க அல்லாஹ் அல்ல சொல்லியும் கேட்க உலகத்தில் வாழும்பொழுது கேள்வி கணக்கில் ஒரு அகங்காரம் சகோதரர்களே அகங்காரம் பணிந்தவன் பாவம் செய்யறதுதான் செய்யாமல் ஆனா திருந்திருவான் திருந்திருவான் அதுக்காக பாவமான தொழில தொழிலாக்கிடக்கூடாது சகோதரர்கள் அறமான தொழில கை வச்சிடக்கூடாது கியாமத்துல பயம் இருக்கா விட மாட்டா நீங்க நினைச்சீங்களா உலகத்துல ஆளலாம் கொஞ்சம் அநியாயம் செய்யலாம் மத்தவனை கொஞ்ச நாளை கொஞ்ச நாளை ஒரு மில்லியன் முஸ்லீம்களை கொண்டாங்களா இல்லையா கொள்றாங்களா இல்லையா பலஸ்தீன்ல கொள்றாங்களா இல்லையா பிள்ளையில அழுகுதா இல்லையா கீர் பிடிக்குது இவ்வாறு இருக்க இல்ல காலங்கள்ல நான் சொன்னே கிலாபத்துடைய ஆரம்ப காலங்கள் இவ்வாறு இருக்க இல்ல விளங்கும் ஏண்டா அந்த பலஸ்தீன் பின் நடக்குது ஏன் நடக்குது எங்களாலதா நாங்க தான் காரணம் வேற ஒருத்தர் நாங்க இருந்த பவர் வேற கிலாபத்து இருந்தது உமையாக்கல் அப்பாசியாக்கல் நாங்க தான் நாங்க சண்டை பிடித்தோம் குடும்பத்துள்ள சண்டை வந்தா ஊரானுக்கு கொண்டாட்டம் குடும்பத்திலும் நானாவும் தம்பி சண்டை பிடிச்சா வீட்டுலயும் சண்டை வந்துட்டு என்ன நடக்குது ஊரா நல்லா வடிக்க வைப்பேன் ஓஹோ சண்டை ஸ்டார்ட் இதுதான் நடந்தது எங்களுக்கு சண்டை பிடிக்க தொடங்கிட்டோம் அடிக்கிறான் நடிக்கிறான்னு முடிவு வருது இல்லை சொல்றாங்க வர மாட்டாரா கொஞ்ச பேர் மகுதி எடுத்துட்டான் வெளியே கொஞ்ச பேர் மகதின்னு செஞ்சுட்டார் எடுத்துட்டான் வெளியே மகதி வாரத்துக்கு எவ்வளவு நாள் இருக்குதோ அல்லாஹும் ஆடு நாங்க திருந்தோடுமே சகோதரர்களே

മുതയും എഴുതി പാതുക്കോമല്ല രുഷിങ്ങൂടുമേ തവര വരണ്ടും കൂടാതെ